பெற்றோர்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அவர்கள் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே தங்களுடைய சொத்துக்களை பிள்ளைகளுக்கு பிரித்து கொடுத்து விடுகிறார்கள். என் கண்ணிலேயே நான் அதை என்ன செய்ய செஞ்சுட்டு போகணும்னு ஆசைப்படுறேன், பின்னால் அவங்க வந்து அவங்க எதுக்கு அடிச்சுக்கிறணும், அவங்க எதுக்கு சண்டை பிடிச்சிக்கிறணும், அதனால் நான் ஹயாத்தில் இருக்கும்போதே என்ன செஞ்சிடறேன், பிரித்து கொடுத்துட்டு போயிடலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அப்படி சில குடும்பங்கள் நி நிகழ்கிறது. இது இதுவும் ஒரு வகையில் பிழை அப்படிங்கிறத நாம் கவனத்தில் எடுத்துக்கிறணும். அதாவது ஒருவர் தன்னுடைய சொத்துல இருந்து அல்லாவும் ரசூலும் சொல்லக்கூடிய வகையில் அதை பாகப்பிரிவினை செய்து கொடுப்பதாக இருந்தால் அவர் மரணத்திற்கு பிறகுதான் அது நிகழ வேண்டுமே தவிர, உயிருடன் இருக்கும்போது அவர் பிள்ளைகளுக்கு கொடுக்கும்போது அதில் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது. இப்போ சட் சொத்துரிமையில் என்ன ஆகும்னு சொன்னால், ஆண் பிள்ளைகளுக்கு ரெண்டு பங்கு, பெண் பிள்ளைகளுக்கு ஒரு பங்குன்னு சொல்கிறோம். இதை ஹயாத்தோட